ஹலோ நண்பர்கள், இந்த வீடியோவில் பகவான் விஷ்ணு எடுக்கப்பட்ட 10 அவதாரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த அவதாரம்லாம் விஷ்ணு ஏன் எடுத்தாருன்னு இந்த அவதாரங்களை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம 10வது இடத்துல மத்ஸ்ய அவதாரம் விஷ்ணு முதல்ல எடுத்த அவதாரம். இந்த அவதாரம் விஷ்ணு எதுக்கு எடுத்தாருன்னா, ஹயக்ரீவன் அப்படின்னு ஒரு அரக்கன். அந்த அரக்கன் வந்து தண்ணியில் வாழ்கிற ஒரு அரக்கன். அந்த அரக்கன் வந்து பிரம்மாவோட வேதங்களை திருடிட்டு கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்போ விஷ்ணுவை பொறுத்த அளவில் விஷ்ணு வந்து தர்மத்தை நிலையாட்ட தான் வருவார் இல்லையா? ஸோ சத்தியவிரதன் தன்னுடைய பக்தனான ஒரு அரசன் கடலுக்கு குளிக்க வரும்போது அவர் வந்து விஷ்ணு வந்து ஒரு மீன் அவதாரமாக உருவெடுக்கிறாரு.
அந்த மன்னனும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு தொட்டியில் போட்டு வளர்க்குறான், மீன் தொட்டியில் போட்டு வளர்க்குறான். ஆனால் அந்த மீன் பெருசாகிட்டே வருது. உடனே அதை மறுபடி கடல்லே விடுறான். அந்த கடலில் விடுற அந்த டைமில் தான், கடலுக்குள்ளே விடுற அந்த சமயத்தில் விஷ்ணு வந்து தன்னுடைய உருவத்தை காட்டிடுறாரு. காட்டிட்டு வந்து அந்த அரசன்ட்ட வந்து சொல்கிறாரு, ஒரு பெரிய பிரளயம் வரப்போகுது, நீ உன்னுடைய நாட்டு மக்களெல்லாம் ஒரு படகுல ஏற்றிட்டு என் கூட வா அப்படின்னு சொல்கிறாரு. விஷ்ணு தான் வந்து கூட்டிட்டும் போகிறாரு. அப்போ வந்து அந்த கூட்டிகிட்டு போகிற டைம் வந்து அந்த நாடு வந்து அழிஞ்சிருது, ஒரு பிரளயம் வந்து அழிஞ்சிருது. அந்த டைம் விஷ்ணு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார்ல சேஃபா, அந்த டைமில் வந்து அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த மீன், அந்த அரக்கன் இருக்கான்ல, அவனை அழிக்கவும் செஞ்சிடறாரு. இதுதான் மத்ஸ்ய அவதாரம்.
9வது இடத்துல நம்ம பார்க்க போகிற அவதாரம் என்னன்னா கூர்ம அவதாரம். இது விஷ்ணுவோட 2வது அவதாரம். விஷ்ணு இந்த அவதாரத்தை எதுக்கு எடுத்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி என்னன்னா, ஒரு கடலுக்கு நடுவில் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில் அமிர்தம் இருக்குதுன்னு அசுரர்களுக்கும் தெரியுது, தேவர்களுக்கும் தெரியுது. அப்போது அந்த பாறையை கடையிறதுக்கு தேவர்களும் அரக்கர்களும் ஒரு பாம்பை வச்சு கடையிறாங்க. இந்த பக்கம் தேவர்கள், இந்த பக்கம் அரக்கர்கள். அந்த டைமு மழை ரொம்ப பெஞ்சனால அந்த பாறை வந்து அப்படியே கடலுக்குள்ளே முங்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த பாறையை மேலே கொண்டு வர்றதுக்கு விஷ்ணு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஆமை அவதாரம், ஒரு பெரிய ஆமை அவதாரம் எடுத்து கடலுக்குள்ளே போய் அந்த மலைக்கு கீழே நின்று அந்த மலையை அப்படியே லிஃப்ட் பண்ணுறாரு. அந்த மலை வந்து நேராக அதே இடத்துல வந்து நின்றுது. கீழே விஷ்ணு வந்து ஆமை அவதாரம் எடுத்து அதை தாங்கிட்டு நிற்கிறாரு. இதுதான் கூர்ம அவதாரம். 8வது இடத்துல நம்ம பார்க்க போகிற இந்த அவதாரம் விஷ்ணுவோட 3வது அவதாரம், எஸ், வராக அவதாரம். இந்த அவதாரம் விஷ்ணு வந்து எதுக்கு எடுத்தாருன்னா, இரங்கியாச்சன் அப்படிங்கிற ஒரு அரக்கன், அவனுக்கு விஷ்ணுவை சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ விஷ்ணுவை வம்புழுக்கிறதுக்கு பூமி தேவியை கடலுக்குள்ளே தூக்கிட்டு போய் வச்சிடுறான். தேவர்கள்லாம் பூமி தேவியை காப்பாற்ற வேண்டும் போது விஷ்ணு பன்றி தலையும் முறுக்கேறிய உடம்பும் உள்ள ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. அந்த அரக்கன் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அந்த அரக்கனை வதம் செஞ்சுட்டு பூமி தேவியையும் உலகத்தையும் தன்னுடைய தந்தத்தால தூக்கி நிலைநாட்டுறாரு. இதுதான் விஷ்ணு மூன்றாவதாக எடுக்கப்பட்ட வராக அவதாரம். 7வது இடத்துல விஷ்ணு நான்காவதாக எடுக்கப்பட்ட அவதாரம் நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தை பத்தி பெருசா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். இதுக்கு முன்னாடி வராக அவதாரம் எடுத்து ஒரு அரக்கனை கொன்னார்ல விஷ்ணு, அந்த அரக்கனுடைய அண்ணன் தான் இரண்யகசுபு அப்படிங்கிற ஒரு அரக்கன். இந்த அரக்கன் என்ன பண்றா, பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செஞ்சு என்னை மண்ணிலையும் கொல்லக்கூடாது, விண்ணிலையும் கொல்லக்கூடாது, எந்த மனிதர்களாலும் கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கிடுறான். தன்னுடைய ராஜ்யத்துல உள்ள எல்லா விஷ்ணு பக்தர்களையும் ரொம்ப கொடுமை செய்யறான். பார்த்தா அவனுடைய பையனும் ஒரு விஷ்ணு பக்தன் தான். இப்ப அவனை ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கன்வின்ஸ் பண்ணிட்டு அவன் வந்து கன்வின்ஸ் ஆகலன்னோட அவனை வந்து கொலை செய்ய வந்து ட்ரை பண்றாரு. அப்போ வந்து விஷ்ணு வந்து தூணுலயும் இருப்பான்னு நீ சொன்னல்ல, இந்த தூண்ல இருக்கானா என்னை காட்டு அப்படின்னு அந்த தூணை அவர் உடைக்கிறாரு. பார்த்தா அதுல விஷ்ணு வந்து சிங்கத்தலை முறுக்கேறிய மனித உடல்னு நரசிம்ம அவதாரம் எடுக்கிறாரு. அவனை வதமும் செய்யறாரு. இதுதான் விஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்த கதை. ஆறாவது இடத்துல விஷ்ணு, ஐந்தாவதா எடுக்கப்பட்ட அவதாரம் வாமன அவதாரம். இந்த அவதாரத்தை பத்தி பெருசா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இது ஒரு ஷார்ட்டா எடுத்த ஒரு சின்ன அவதாரம் தான். இரண்யகசிபுன்னு ஒரு அரக்கனை வதம் செஞ்சார் இல்லையா, அவருடைய பையன் பிரகலாதன், அவனுடைய பேரன் மகாபலி அப்படிங்கிற ஒரு நல்ல அரக்கன், தர்மத்தின் வழியே நிற்கிற ஒரு நல்ல அரக்கன். என்னதான் இவன் தர்மத்தின் வழியே நிற்கிற ஒரு நல்ல அரக்கனாக இருந்தாலும் இவனுடைய தர்மம் மூவுலகத்துல உள்ள தேவர்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்துருது. உடனே தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, விஷ்ணு கிட்ட வந்து இவன் மூவுலகத்தையே ஆண்டக்கூடாது, இது பிரச்சனையாயிரும் அப்படின்னு விஷ்ணு கிட்ட சொல்றாங்க. உடனே விஷ்ணு என்ன பண்றாரு, ஒரு சின்ன அவதாரம், ஒரு வாமன குழந்தையாக விஷ்ணு அவதரிக்கிறாரு. அந்த அரக்கை வந்து என்ன பண்றா, மூவுலகத்தையே ஆள்றதுக்கு ஒரு யாகம் வந்து நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த யாகத்துக்கு வந்து தர்மம் கேட்கறவங்க மட்டும்தான் அலௌடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல விஷ்ணு வந்து வாமன குழந்தையா அவதரித்து வாராரு. வாமன அவதாரம் அந்த அரக்கங்கிட்ட போய் என்ன கேட்கறாங்க, எனக்கு ஒரு 3 அடி நிலம் வந்து ஒரு தானமா கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்ப அந்த அரக்கனுடைய ஒரு பக்கத்துல இருக்கிற ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, இது விஷ்ணு வந்தது விஷ்ணு அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு இன்னும் தான் குஷி ஆகுது. ஏன்னா விஷ்ணுவோட பக்தன் வேற அவரு. விஷ்ணு தான் வந்து கேட்கறாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் 3.5 அடி நிலம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே நிலத்தை தானம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாமன அவதாரம் உலக விட ஒரு மிகப்பெரிய உருவமா மாறிடுறாரு. ஒரு கால பூமியில இன்னொரு கால அளக்க இடம் இல்லாம விண்ணிலையும் வச்சிருக்காரு. வாமன அவதாரத்தை பார்த்தா அந்த அரக்கனுக்கு மிகவும் சந்தோஷமாயி, உங்களுடைய இன்னொரு காலை என்னுடைய தலையில வாங்கி அப்படின்னு அந்த அரக்கன் குனிகிறாரு. குனிஞ்ச உடனே விஷ்ணு ஒரு காலை அவனுடைய தலையில வச்சு அவனை நிலத்தடியில தள்ளிடுறாரு. நிலத்தடிக்கு போன அந்த அரக்கனை அந்த நிலத்துக்கே அவர் மன்னனா ஆக்கிடுறாரு. இதுதான் வாமன அவதாரோடைய கதை. அஞ்சாவது இடத்துல விஷ்ணு, ஆறாவதா எடுக்கப்பட்ட பரசுராமர் அவதாரத்தை பத்தி பார்க்கலாம். பரசுராமர் அதாவது சிவனுடைய பரசு ஆயுதத்தை அவர் பரிசை பெற்றனால பரசுராமர் அப்படிங்கிற இந்த அவதாரத்துடைய பேரு. பரசுராமர் ஏன் அவதரிச்சார் அப்படின்னா, சத்திரியர்கள் வந்து ரொம்ப மோசமா அந்த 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 காலத்துல வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு பரசுராமருடைய தந்தை ஜமதக்னி முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து ஒரு பசுவை கூட்டிட்டு அவர் வரமா பெற்ற ஒரு பசுவை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது அந்த சத்திரிய ராஜா இருக்காரு. அதுல ஒரு சத்திரிய ராஜா உண்டு. அந்த ராஜாவுடைய பேரும் அர்ஜுனன் தான். அந்த அர்ஜுனன் வந்து என்ன பண்றான், அந்த பசுவை வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போக பாக்குறான். அந்த முனிவர் வந்து எவ்வளவோ தடுக்கிறாரு. அந்த முனிவரை கொன்னுட்டு அந்த பசுவை வந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான். அப்ப அந்த முனிவருக்காக அந்த அவங்க மனைவி வந்து 21 முறை மார்பை தட்டி அழுறாங்க. அதை பார்த்த பரசுராமர் கோவப்பட்டு அந்த சத்திரிய வம்சத்தை 21 முறை நான் அழிப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்து அழிக்கிறாரு. இதுதான் பரசுராமருடைய கதை. நாலாவது இடத்துல விஷ்ணு, ஏழாவது எடுக்கப்பட்ட ராமர் அவதாரம் தான். ராமர் அவதாரம் வந்து விஷ்ணு எடுக்கப்பட்ட ஒரு மனித அவதாரம். அதாவது நெறி தவறாத ஒரு வில்வித்தையில சிறந்த ஒரு மனித அவதாரம். தர்மத்தை காக்கிறதுக்கு ராவணனை அழிச்சாரு. தந்தையோட சொல்லு தவறாம வனவாசமும் செஞ்சாரு ராமர். சிம்பிளா சொல்ல போனா தர்மத்தோட அடையாளமா மனிதனா பிறந்தவர் தான் ராமர். பல தீய சக்திகளை அழிச்சாரு. ஆஞ்சநேயரை தன்னோட பக்தனா ஏத்துக்கிட்டாரு. இதுதான் ராமருடைய கதை. மூன்றாவது இடத்துல விஷ்ணு, எட்டாவதாக எடுக்கப்பட்ட பலராமர் அவதாரம். எஸ், கிருஷ்ணருடைய அண்ணன். கிருஷ்ணருடைய அண்ணன் தான் எட்டாவதாக விஷ்ணுவுடைய அவதாரம். ஆதிசேஷன் அப்படிங்கிற நாகம் வந்து எப்படி விஷ்ணுவை காத்து நிற்குமோ அதே மாதிரி பலராமர் வந்து கிருஷ்ணரை காத்து நிற்பாரு. பலராமர் வந்து ஒரு விவசாயியோட ஒரு அவதாரமாக தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா பலராமருடைய ஒரு ஆயுதமே விவசாய கருவி ஒன்று தான். ஸோ பலராமர் வந்து விவசாயத்துக்காக அவதரிக்கப்பட்ட ஒரு அவதாரம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இரண்டாவதாக விஷ்ணு, ஒன்பதாவதாக எடுக்கப்பட்ட கிருஷ்ணர் அவதாரம் தாங்க. கம்சன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து மதுராவை ஆட்சி செய்கிறாரு. அவர் ஒரு மோசமான ஆள், எல்லாத்தையும் கொடுமை செஞ்சு அக்கிரமம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ அவருடைய தங்கச்சி தேவகிக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன அந்த டைம்ல தான் ஒரு நியூஸ் வருது. என்னன்னா அந்த அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை தான் உங்களை கொல்ல போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. அப்போது அவர் வசுகிக்கு பிறக்கிற எல்லா குழந்தையையும் கம்சன் கொலை செய்கிறாரு. அப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது எட்டாவது குழந்தை தான் நம்மளை கொலை செய்ய வந்திருக்கிறது அப்படின்னு தெரிய வருது. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த எட்டாவது குழந்தை வசுதேவரால கோகுலத்துக்கு கைமாற்றப்படுது. அந்த குழந்தை தான் தன்னுடைய 16 வயசுல மதுராவுக்கு வந்து கம்சனை வதம் செஞ்சு தன்னுடைய அன்னையை மீட்கிறாரு. இதுதான் கிருஷ்ணருடைய கதை. கிருஷ்ணர் இது ஒண்ணுக்கு மட்டும்தான் பிறந்தாரா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. கிருஷ்ணர் நிறைய அசுரர்களை வதம் செஞ்சிருக்காரு. மகாபாரத கதையை தர்மத்தை நிலைநாட்டியிருக்காரு. நம்பர் 1ல விஷ்ணு இனிமே எடுக்க போற தன்னுடைய 10வது அவதாரம் கல்கி அவதாரம். இந்த கல்கி அவதாரத்தை பத்தி புராண கதைகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாம்பலா அப்படிங்கிற ஒரு நகரத்துல கருப்பு தோலோட 8 அடி உயரத்துல முறுக்கிய உடம்போட பிறப்பாருன்னு சொல்லப்படுது. ஒரு சில அதர்மிகளால இந்த உலகம் கடைசி சுவாசத்தை சுவாசிட்டு இருக்கும்போது கல்கி அவதார் ஒரு வெள்ளை குதிரையில வந்து அதர்மிகளை அழிச்சு இந்த உலகத்தை பழையபடி மாத்துவாங்க அப்படின்னு புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. இந்த வீடியோ ஒருவேளை ரீச் ஆச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.